பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு டாஸ்க்கு, அப்புறம் ரொமான்ஸ், இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, டாஸ்க்கு டிக்கெட் டு ஃபினால் எவ்வளோ தேர்ட் ரவுண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ பேச்சு போட்டி மாதிரி வச்சிருக்காங்க. லைக் நம்ம வந்துட்டு யாருக்கு கீழ் கொடுக்கணும், ஸ்டே கொடுக்கணும், ரெண்டு பேருக்கும் கீழ் கொடுத்துக்கலாம், ஸ்டே கொடுத்துக்கலாம். ஸோ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேலிட் பாயிண்ட் வச்சாலும் உங்கள் ஆப்போனண்ட்டில் இருக்கிறவன் நீங்கள் கன்வின்சிங்கான பாயிண்ட்டை கொடுத்தா கூட அவன் நினச்சாதான் நீங்கள் வின் பண்ண முடியும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கொடுக்குற டாஸ்க் எல்லாமே, ஸோ ரெண்டு டாஸ்க் லக் பேஸ் பண்ணி போச்சு, மூணாவது டாஸ்க் பேச்சு போட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் யாரை கொண்டு வர ட்ரை பண்ணுறீங்க? இப்போ இன்னைக்கோட கேம்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் விசித்ராக்காகவே டிசைன் பண்ணாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே நம்ம இந்த வாரங்களில் போய் இப்படி ஒரு டாஸ்க்லாம் காரி துப்பிடுவாங்க. மற்ற லாங்குவேஜ்லலாம் பார்த்தாங்க அப்படின்னா இந்த நேரம்லாம் ஃபயராக இருக்கும். இவனுங்க இவ்வளோ கேவலமாக கேம்ஸ் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் பிளான் பண்ணவங்களை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக பண்ணுறீங்க, சூப்பர். நீங்கள் நினச்ச மாதிரியே விசித்ரா வின் பண்ணிட்டாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் யார் போனாங்க அப்படின்னா ரவீனா வர்சஸ் பூர்ணிமா அப்படின்ற மாதிரி போயிருந்தாங்க. ஸோ இந்த பூர்ணிமா ரவீனாக்குள்ளே நேற்று நைட்டே ஒரு கான்வர்சேஷன் வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து பூர்ணிமா ரவீனாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ஏன்னா நேற்றும் அவங்க கேம் விளையாட முடியல இல்லையா, ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கேம்லேயும் விளையாட முடியல, செகண்ட் கேம்லேயும் விளையாட முடியல, இது உங்களோட டே கிடையாது, நாளை கேம் உங்களுக்கு நல்லா இருக்கும் பாருங்க அப்படின்னு. அட வைத்தறிச்சல் பிடிச்சவங்களா என்னை எங்கடா விளையாட விட்டீங்க அப்படின்னு ரவீனா கதறிட்டு இருந்தாங்க. இல்லைங்க பார்க்கலாம், நாளைக்கு கேம் உங்களுக்கானதா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ பூர்ணிமா இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு ரவீனா வர்சஸ் பூர்ணிமா அப்படின்னு வரும்போது பூர்ணிமா வந்துட்டு ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஓகே நம்ம கொடுத்துடணும், ஸ்டேன்றது கொடுத்துடணும்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ரவீனா நேற்று விஷ்ணுக்கு வந்துட்டு எலிமினேஷன் கார்டை கொடுத்தாங்க. எதுக்காக? கமல் சார் வந்து அன்னைக்கு கேட்கும் போது நாங்கள் குரூப்பிசம்லாம் பண்ணலை சார், அப்படி பார்த்தா நான் விஷ்ணு ப்ரோவையும் போட்டு தள்ளியிருக்கேன், மணியும் போட்டு தள்ளுவேன் அப்படின்றத காட்டணுன்றதுக்காக தான் அவங்க வந்து எலிமினேஷன் கார்டு விஷ்ணுவுக்கு கொடுத்தாங்க. நம்ம கமல் சார் கிட்ட ஆன்சரபிளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி இங்கே பூர்ணிமாவை என்ன கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து எந்த ஒரு ஃபேவரட்டிஸும் பார்க்கல. இப்போ நேற்று டாஸ்கில் வந்து மாயாவுக்கு பேக்வேர்டெலாம் நான் கொடுத்தேன், அதே மாதிரி இன்றைக்கி வந்து டாஸ்கில் ரவீனா பாயிண்ட் கம்மியாக இருக்கா, ஸோ அவளுக்காக நான் இதை விட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி தன்னை சூப்பராக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத பூர்ணிமா நினச்சாங்க. சரி நீங்கள் ஸ்டேலாம் கொடுத்துட்டு போங்க, ஆனால் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க பாருங்க, நான் வந்து இனிஷியலாக ஸ்ட்ரகிள் ஆயிருக்கேன், பவுன்ஸ் பேக் கொடுக்கறது அப்படின்றது அடி வாங்கி அடி வாங்கி பவுன்ஸ் பேக் கொடுத்தாலும் ஸோ என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பேன். எப்படிமா இன்ஸ்பிரேஷனாக இருப்பேன் அப்படின்னு கேட்டால், நான் வந்து வரலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷனில் இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வரேன். ஸோ என்ன மாதிரி ஆட்களுக்கு நான் ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு. உங்களை மாதிரி ஒரு கன்றாவியான இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு தேவையே இல்லை. அது ஃபிசிக்கல் ஆகட்டும் இல்லை மென்டல் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வீக்காக இருக்கீங்க. ஸோ ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னா ஒரு கன்னிங்கான ப்ளே பண்ணுவீங்க. உங்களோட இமோஷனல் சைடு எடுத்தாலும் ரொம்ப கேவலமாக இருக்குது. உங்களை திட்ட வார்த்தைகளே இல்லாமல் புது புது வேர்ட்ஸில் உங்களை டிக்ஷனரியில் தேடி திட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ நீங்கள் டெஃபினட்டாக யாருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மணி வர்சஸ் விஷ்ணு அப்படின்றது போச்சு. ஸோ இந்த இடத்துல மணி அந்த கேமில் போய் டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க. அந்த இடத்துல அவர் கேட்கறது என்ன அப்படின்னா, நீ எத்தனையோ தடவை மாயா பற்றிலாம் என்கிட்ட சொல்லியிருக்க, அந்த மாதிரி என்னை பற்றி பேசியிருக்கியா அப்படின்னு. டேய் டிக்கெட்டு ஃபினாலே நீ கேட்க வேண்டிய கேள்வியாடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் நம்ம விஷ்ணு மாயா பார்த்த மாமா வேலையெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நான் உங்களை பற்றிலாம் அப்படி பேசினது கிடையாது, அது வந்து மாயாவா கிரியேட் பண்ணி ஐஷு வர்சஸ் நிக்சன் அப்படின்னு கொண்டு போயிட்டு இருந்தா, பட் உங்களதுல நான் அப்படி பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் மணியும் ஸ்டே கொடுத்தார். ஸோ மணி இந்த இடத்துல இப்படி ஒரு கேள்வியை கொண்டு வந்து விஷ்ணுட்ட வைக்கிறதுக்கு காரணம், இப்போ விஷ்ணு நம்ம கிட்ட பேசியிருக்கான், மற்றவங்களை பற்றி நம்ம கிட்ட பேசுகிற மாதிரி நம்மளை பற்றியும் பின்னாடி பேசியிருப்பான். மேபி அவன் பேசி இருந்து இந்த இடத்துல போய் சொன்னான்னா வெளியே பார்க்குற மக்களுக்கு தெரியும். ஸோ விஷ்ணு இல்லையே மணி பற்றி பேசிட்டு இங்கே பொய் சொல்கிறானே அப்படின்னு மக்கள்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும். என்னதான் நீ எவன் டிக்கெட்டு ஃபினால் அடித்தாலும் கடைசியாக மக்கள் மனசை ஜெயிக்கிறவன் தான் டைட்டில் அடிக்க போகிறான். ஸோ மக்கள்கிட்ட அவன் உண்மையை சொல்லியிருந்தானா அவன் ஓகே, பொய் சொல்லியிருந்தானா மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாக்கும். ஸோ இதை மக்கள்கிட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு மணி டிசைட் பண்ணிட்டாரு. அடுத்ததான் மாயா வர்சஸ் நிக்சன் அப்படின்ற மாதிரி போச்சு. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே நாங்கள்லாம் டிக்கெட்டு ஃபினாலேவே எங்களுக்கு தேவையில்லை, மாயாலாம் நான் டிக்கெட்டு ஃபினாலே இல்லாமலே நான் வின் பண்ணுவேன், எனக்கு அதெல்லாம் தெரியும். ஏமா நீலாம் ரெண்டாவது வாரமே போக வேண்டியது, அந்த ஒருத்தர் பவா செல்லதுரை போகல அப்படின்னா நீலாம் அப்பவே வெளியே போக வேண்டியது, உன்னை சேனல் சைடு அப்படியே காப்பாற்றி காப்பாற்றி உன்னை கூட்டிட்டு வந்திருக்கு. அதே மாதிரி நிக்சனை புயல் அடிக்குது, க மழை அடிக்குது, வெயில் அடிக்குதுன்னு சொல்லி அவனை காப்பாற்றி கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பேசுறது நாங்கள் டிக்கெட்டு ஃபினாலே எனக்கு வேண்டாம், மக்கள் மனசுல இடம் இருந்தால் போதும், அதை வச்சு நாங்கள் உள்ள இருக்கோம் இல்லை வெளியே போகிறோம், ஆனால் இந்த டிக்கெட்டு ஃபினாலே ஒரு ப்ராப்பரான பர்சனுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஒரு பாயிண்ட் விசித்ரா கிட்ட வரும்போது விசித்ரா அதை பிரேக் பண்ணிட்டாங்க, நம்ம மாயாக்கு கீழ் கொடுத்துட்டாங்க. ஏன்னா விசித்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறது என்ன அப்படின்னா நம்மளால ஃபிசிக்கல் டாஸ்க்கு விளையாட முடியாது, இந்த மாதிரியான டாஸ்க்கில் நம்ம ஜெயிச்சதான் உண்டு. ஸோ ஆப்வியஸாக இதில் யார் வந்தாலும் நம்ம கீழ் கொடுக்கணும், அட் the same time நம்மளையும் இன்னொருத்தன் கீழ் கொடுத்துடக்கூடாது இல்லையா? இப்போ மாயா வர்சஸ் விசித்ரான்னு போகும்போது மாயாவும் கீழ் கொடுத்துட்டாங்கன்னா விசித்ரா கேம் முடிஞ்சிடும். ஸோ மாயாக்கு எந்த மாதிரி பாயிண்ட் சொன்னால் கன்வின்சிங்காக இருக்கும். மாயாவோட பாயிண்ட் என்ன, இந்த டிக்கெட்டு ஃபினாலேக்கு ஒரு டிசர்விங் பர்சன் தான் உள்ளே போகணும், அதை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மாயாவை பிரேக் பண்ணாங்க. அதே மாதிரி அவங்க ரவீனாட்ட பேசும்போதும் ரொம்ப அந்த கடைசி ஃபைனலாக ரவீனாட்ட பேசினாங்க தெரியுமா, அப்போ ரொம்ப ஸ்வீட்டாக ரவீனாக்கு வந்து நீ எதனால டிசர்விங், நீ மணியை வந்துட்டு அப்போஸ் பண்ணுவியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு, ஸோ மணியை உன்னோட கேம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு நீ ஸ்ட்ராங்காக விளையாடணும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ்லாம் கொடுத்து கொண்டு போய், ஆனால் கடைசியாக விசித்ரா வந்து அவங்களுக்கு கீழ் கொடுத்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்க சொல்லும்போது லைக் நீ மணிக்கே டஃப் கொடுக்கணும், மணி ப்ரெடிக்ட் பண்ண முடியாத நீ கேம் விளையாடணும், நீ அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது ஒரு வேளை இவங்க ஸ்டே கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சி அதனால தான் ரெண்டு பேருமே அந்த கார்டை ஃபஸ்ட்டு ஷோ பண்ணுறதுக்கு பயந்துட்டு இருந்தாங்க. அண்ட் நம்மளோட ரவீனா வந்து ஸ்டே கொடுத்தாங்க. பட் இவங்க ரொம்ப தெளிவாக யார் வந்தாலும் அவங்களுக்கு கீழ் தான் கொடுக்கணும், ஆனால் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நமக்கு அவங்க கீழ் கொடுத்துடக்கூடாதுன்றதுலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க ஒரு அழகான மைண்ட் கேம் விளையாடிட்டாங்க. ஏன்னா ஆப்வியஸாக இந்த கேம் டிசைன் பண்ணதே விசித்ராமாக்காக தான். விசித்ராமாவெல்லாம் ஓடி பிடிச்செல்லாம் ஃபிசிக்கல் கேம்லாம் விளையாட முடியாது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பேச்சு போட்டி வச்சா தான் அவங்களை ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. விசித்ராவும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அண்ட் அடுத்ததான் நம்மளோட dinesh வர்சஸ் விஷ்ணு அப்படின்றது போச்சு. இதில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் விஷ்ணு சைட்லேருந்து எனக்கு கிடைச்சிது. ஏன்னா dinesh பார்த்தோம்னா ஆல்ரெடி ஒரே ஒரு பாயிண்ட்ல தான் இருக்காரு. அவரோட முதல் டாஸ்க்ல அவர் கேமே விளையாட விடல, அவரோட கோட்டையை உடச்சு முயல் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த கிரிட் டாஸ்க்லையும் பார்த்தோம் அப்படின்னா அவர் சிங்கிளாக மாட்டிக்கிட்டார், மற்ற இருந்த நாலு பேரும் ஒரு டீம். அதனால பேக்வேர்டு எல்லாமே dinesh, எல்லாத்துலேயுமே அந்த கேங் வந்து dinesh அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த கேமும் அவரால் ஒழுங்காக விளையாட முடியல. ஸோ இந்த கேம் அவர் விளையாடணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு, அதை விஷ்ணுட்டையும் சொல்றாரு. பட் விஷ்ணு ரொம்ப தெளிவாக தன்னோட கேமுன்னு வரும்போது அவர் யாரையும் பார்க்க மாட்டார். ஸோ அதனால விஷ்ணு கீழ் கொடுத்துட்டார். பட் dinesh இந்த இடத்துல ஸ்டே தான் கொடுத்தாரு. ஸோ விஷ்ணு வந்து மாயாக்கோ இல்லை பூர்ணிமாக்கோ கீழ் கொடுத்தாருன்னா நம்ம அதை அக்செப்ட் பண்ணிட்டு போவோம். அவங்க வந்து ஒரு கன்னிங்கான ப்ளே பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட கேமை நீங்கள் கில் பண்ணுறீங்கன்னா ஓகே.
ஆனால் dinesh ஒரே ஒரு பாயிண்ட்ல தான் இருக்காரு. அவருக்கு கேம் ரெண்டு கேமுமே ஒழுங்காக விளையாட முடியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனுக்கு நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கலாமே, அவரை நீங்கள் கில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மேலே கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஒரு சிலருக்கு வந்திருக்கும். எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. நம்ம dinesh எஃபர்ட் போடுறாரு, அவருக்கு பாயிண்ட்டும் இருக்க மாட்டேங்குது. ஸோ இந்த கேமில் அவர் விளையாட விட்டுருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அண்ட் விஷ்ணுவை பார்த்தோம் அப்படின்னா நம்மளால் அவரை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த வாரம் மாயா கூட சண்டை போடுவார், அடுத்த வாரம் dinesh கூட சண்டை போடுவார். அவருக்கே தெரியாது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு. ஸோ கேம் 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 அந்த ஃபோக்கஸ் மட்டும்தான் அவருக்கு. ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் கேமை பற்றி தான் யோசிக்கிறார். அவர் யாரையும் அந்த இடத்துல கண்டுக்க மாட்டாருன்றதான் உண்மை. dinesh இந்த இடத்துல ஒரு சேஃப் ப்ளே பண்ணார். என்ன அப்படின்னா அவர் யாரையுமே கில் பண்ணலை. அவர் ஈவன் விசித்ரா கூட பேசும்போதும் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷனும் ரொம்ப அழகாக போச்சு. நமக்குள்ள டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருந்தாலும் நம்ம அதுக்குன்னு அவங்கள அடிச்சுட்டு பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லைன்ற மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக கொண்டு போனாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் காமிச்சாங்க. அண்ட் மேக்ஸிமம் dinesh வந்துட்டு கில் கொடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அது கூட மேபி ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தெரியல. ஏன்னா பார்க்குற நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஐயோ பாவமாக இருக்கே dinesh, யாருக்குமே கீழ் கொடுக்க மாட்டார், ஆனால் மற்றவங்களாம் வந்து அவர் இப்படி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பத்தி கூட அவர் மேலே கிரியேட் ஆயிருக்கு. ஆப்வியஸாக அவருக்கு பாயிண்ட்டும் இல்லை, கேமும் விளையாட விட மாட்டுறாங்க அப்படின்றதுனால அவருக்கு பாயிண்ட் வைஸ் அவர் கம்மியாக இருந்தாலும் மக்கள் மனசில் அவருக்கு ஒரு இடம் இருக்குது. அது அவர் ஆசைப்பட்டு பண்ணாதா அப்படின்றது தெரியல. ஸோ ஃபைனலி இப்படி கேம் விளையாண்டு நம்மளோட விசித்ராமா three points, Raveena two points, Vishnu one பாயிண்ட்ல இருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த பல்லாங்குழி ஆடுறது, இந்த ஃப்ளேம்ஸ் போட்டு ஏதாவது விளையாடுறது, அந்த மாதிரி நாளைக்கு டாஸ்க் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Because அவங்க நினச்சவங்க பாயிண்ட்ஸ் எடுக்கணும் இல்லையா. அண்ட் அடுத்ததாக ஸ்பாட்லைட் டாஸ்க் கொடுத்தாங்க. அந்த பேட்டர்ன் அப்சர்வ் பண்ணி அந்த ஸ்விட்ச்லாம் ஆஃப் பண்ணுறது. அண்ட் இதில் வந்துட்டு நம்ம தினேஷ்க்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிது, பூர்ணிமாக்கு ரெண்டு பாயிண்ட், விஷ்ணுக்கு மூணு பாயிண்ட் கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி கேம்னா கூட நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. இப்போ நான் ஒரு கேமை விளையாடுறேன், என்னோட ஃபுல் டேலண்ட், அதில் எனக்கு வெற்றியோ தோல்வியோ அது என்ன டிபெண்ட் பண்ணி இருந்து பரவாயில்ல. ஆனால் அதை விட்டுட்டு லக் பேஸ் பண்ணி வர்றது, இல்லை இன்னொருத்தரை நான் கன்வின்ஸ் பண்ணி பாயிண்ட் வாங்குறதெல்லாம் டிக்கெட்டு ஃபினாலையில் ஒர்க் அவுட்டே ஆகாது, நமக்கு டெஃபினட்டாக பிடிக்காது. ஸோ இந்த டாஸ்க் கூட ஒரு மெமரி டாஸ்க்காக இருந்தது. ஸோ இதில் விஷ்ணு மூணு பாயிண்ட் வாங்கினாலும் அவரோட திறமைக்கு கிடச்சிது அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் விஷ்ணு டோட்டலாக இப்போ செவன் பாயிண்டோட லீடிங்கில் இருக்காரு. ஸோ டெஃபினட்டாக மாயா பூர்ணிமாக்கெலாம் பயங்கர கதறல், ஐயோ அவன் போய் வாங்கிட்டானே. இப்போது மாயா பூர்ணிமாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கேம் விளையாண்டு மாயா பூர்ணிமா நிக்சன் இவங்கெல்லாம் ஒரு பாயிண்ட் வாங்கினாங்கன்னா அது வந்து ஒரு வேலிடான பாயிண்ட். அதுவே மற்றவங்க வாங்கினாங்கன்னா ஒரு சீப் கேம், மணி ரவீனா விஷ்ணு எல்லாம் சீப் கேம் ஆடுறாங்க அப்படின்றாங்க. ஸோ அவன் அவனோட மெமரி பவர் யூஸ் பண்ணி அந்த டாஸ்க்கை வின் பண்ணியிருக்கான். பட் அதையும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கீங்க மக்கள்கிட்ட என்ன அப்படின்னா அவனுங்கெல்லாம் சீப் கேம் ஆடுறாங்க, ஏண்டா சேர்ந்து விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அன்னைக்கு முதல் டாஸ்க்கில் அவன் சூப்பராக ஒரு மைண்ட் கேம் பண்ணான். செகண்ட் டாஸ்க்கில் யாருக்குனாலும் அவன் அடித்து மேலே வரணும்னு பார்த்தான். தேர்ட் டாஸ்க்கில் அவனோட மெமரி பவர் சூப்பராக இருந்துச்சு. இதுலேயும் வந்து அவங்க ரெஜிஸ்டர் தான் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க சீப் கேம் ஆடுறாங்க அப்படின்னு மக்கள் அந்த அளவுக்கு ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. அடுத்ததான் நம்மளோட ரொமான்டிக் செக்ஷனுக்கு வருவோம். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், பூர்ணிமா நிக்சன் வந்துட்டு ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்காங்க, இந்த அக்கா தம்பி பாண்டிங்ன்ற பேர்ல அவங்க பண்ற காஜெல்லாம் ஒரு லிமிட்டே இல்லாமல் போயிட்டு இருக்குன்னு போது உங்களுக்குலாம் இது தெரியல, உங்க பார்வையில தப்பா இருக்கு, நீங்க ஒரு வில்லேஜ் கேர்ள் அப்படின்னாங்க. பட் இன்னைக்கு ஒன் ஹவர் எபிசோட்லேயே அவங்களோட எல்லா இதையும் காமிச்சிட்டாங்க. லைக் அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு பேசிக்கிறது, நான் வந்து உன்னை பிரின்ஸ்ன்னு தான் கூப்பிடுவேன், என்ன அக்கான்னு கூப்பிடு அப்படின்றாங்க. அதாவது அதெல்லாம் சும்மா இந்த புதுசாக லவ் பண்ணும்போது அவங்க தெரிஞ்சுக்க நினை நான் உன் மனசில் எந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நீ என்ன அக்கான்னு கூப்பிடு பார்ப்போம் அப்படின்னு இவங்க சொல்கிறதும், நான் உன்னை கூப்பிட மாட்டேன் பூர்ணிமா போடி அப்படின்னு அவன் சொல்கிறதும், நீ எனக்கு பிரின்ஸ் தானே அப்படின்னு. ஏமா உனக்கு அந்த மூஞ்ச பார்த்தா பிரின்ஸ் மாதிரியா இருக்குது, அவனை பார்த்தா வாண்டட் லிஸ்ட்டில் இருக்க அக்யூஸ்ட் மாதிரி இருக்கான், அவனை பார்த்தா இவங்களுக்கு பிரின்ஸ்ன்னு மாதிரி தோணுது, அதனால உன்னை பிரின்ஸ் தான் கூப்பிடுவேன், ஜாலியாக இருக்கும் உங்ககிட்ட பேசுறதுன்னு மடியில் படுக்கிறதும், எப்போ பாரு டான்ஸு. அந்த வீட்டில் மணி விஜய் வர்மான்ற ரெண்டு கொரியோகிராஃபர் இருக்கானுங்க, அவங்க கூட பாட்டு போட்டால் தான் ஆடுவானுங்க, மற்றபடி அவங்க பாட்டுக்கு இருப்பானுங்க. அவங்களும் மற்றவங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, ஆனால் அவங்களோடது நீட்டாக இருக்கும், உங்களை மாதிரி ஒரு அக்வர்டாக இருக்காது. நமக்கு நமக்கு ஒரு மாதிரி பார்க்கும்போது டிஸ்கஸ்டிங்காக இருக்காது. இப்போது மணி ரவீனாவும் ஒரு லவ்ல தான் இருக்காங்க. பட் என்னதான் ரவீனா மணியோட இடுப்பில் ஏறி உட்காந்துக்கிட்டாலும் அது ஒரு மாதிரி ஃபன்னாக இருக்குது, அது பார்க்க பெருசாக தெரிஞ்சுக்கல. இவங்க ரெண்டு பேரும் இந்த டான்ஸ் மூவ் அப்படின்ற பேரில் அவளை சும்மா போட்டு சுற்றுறது, அவன் சும்மா இருந்தாலும் வா என் ஷோல்டரை புடி என்னோட ஹிப்பை புடி அப்படின்னு இவங்க சொல்லி கொடுக்குறதும், இவங்க சுற்றி சுற்றி எங்களுக்குள்ள ஒரு ஃபீல் வந்துருச்சு, ஒரு கனெக்ஷன் வந்துருச்சு, ஜஸ்ட் மிஸ்ல நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த டான்ஸை வச்சு இவங்க ஒரு ட்ராக் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் கேவலமாக இருக்குது. அது ஒன் ஹவர் எபிசோடில் காட்டுறான், அதை விட லைவ்ல ரொம்ப மோசமாக இருக்குது. பட் அது ஒன் ஹவர் எபிசோடில் கூட போட்டு கொடுக்குறான் அப்படின் போது யாரை நீங்கள் இந்த இடத்துல போட்டு கொடுக்குறீங்க, பூர்ணிமாவை போட்டு கொடுக்குறாங்களா சேனல் சைடில் அப்படின்னு தோணுது. நீங்கள் வந்து எங்களை புள்ளி பண்ணுறீங்க. இப்போ நாங்கள் ஒருத்தர் வந்து காக்ரோச்னு சொல்கிறது தப்புனா நீங்கள் கூட தான் என்னை தவளைன்னு சொன்னீங்க, அப்போ நீங்கள் என்ன புள்ளி பண்ணீங்களா, எனக்கு பிக் பாஸ் தான் தடை அப்படின்னு பூர்ணிமா சொன்னதுனால பூர்ணிமாவை வச்சு செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. இனிஷியலாக ஐஷு அண்ட் நிக்சன் கூட ஒரு லவ் ட்ராக் இருந்தது. பட் அதை வந்து ஒரு லவ் ட்ராக் மாதிரி கூட்டிட்டு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. சேனல் சைடில் வந்து எப்போதுமே இந்த லவ் ட்ராக் எல்லா சீசன்லையும் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கொண்டு போனாங்க. ஸோ ஒன் ஹவர் எபிசோடில் இந்த டைமில் நீங்கள் வந்து நிக்சன் அண்ட் பூர்ணிமாவோட அந்த கிரிஞ்சை காமிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க பூர்ணிமாவை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க ஒன்றும் இல்லாததை சொல்லலை, பூர்ணிமா அண்ட் நிக்சனுக்குள்ள பயங்கரமாக கிரிஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க டான்ஸ்ன்ற பேரில் டெய்லியும். ஸோ எப்போ பாரு நம்ம ஐஷோட முடியை கோதி கொடுக்கறது, காதை போய் தடவி கொடுக்குறது, இந்த மாதிரி பண்ணுவாலே அந்த மாதிரி இப்போ நம்ம பூர்ணிமாட்ட பண்ணிட்டு இருக்கான். அவனே சும்மா இருந்தாலும் சண்டால பாவி இவ சும்மா இருக்க மாட்றா. அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு இங்கே வா பிரின்ஸ், அங்கே உட்காரு பிரின்ஸ், அதை பண்ணு பிரின்ஸ் அப்படின்னு அவனை கூப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ அந்த கர்மத்தை விடுங்க. அண்ட் இந்த டாஸ்க் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.